ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ராஜ வாழ்க்கை தரும் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் அப்படின்றது மாதத்துல பனிரெண்டாம் மாதமான பங்குனி மாதமும் நட்சத்திரத்துல பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் இணைந்து அந்த நாளுல பௌர்ணமியும் இணைந்து வருவதுதான் பங்குனி உத்திரம். அது மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணத்தன்னைக்கு இந்த பங்குனி உத்திரம் வருவது அப்படின்றது நமக்கு நல்ல பலன்களை தருவதாக அமைந்திருக்கிறது. இந்த நாள்ல முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய வாழ்வை வளமாக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அப்பேற்பட்ட இந்த பங்குனி உத்திர நாள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எந்த நாள்ல வருது? அதாவது மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாம பங்குனி உத்திர விரதம் வந்து கடைபிடிக்கணுமா, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விரதம் வந்து கடைபிடித்து நாம வழிபாடு செய்யணுமா அப்படின்றது பல பேருடைய சந்தேகமா வந்துட்டு உங்களுடைய சந்தேகத்துக்கான முழு தீர்வும் இந்த பதிவுல கொடுக்கப்பட்டிருக்கு. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர நாளில், அதாவது பௌர்ணமி திதி என்று நாம வணங்க வேண்டிய திதி தேவதை குறித்த முக்கியமான தகவலும் இந்த பதிவுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது திதியறிந்து வழிபட்டால் விதி மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திதி தேவதைகளை வணங்குவது மிகவுமே வந்து சிறப்பு. பங்குனி உத்தரத்தோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நாம எந்த திதி தேவதையை வழிபாடு செய்யணும், இப்படி பல விதமான ஆன்மீக தகவலை பத்தின ஒரு மிக தெளிவான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமே வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை எம்பெருமானாம் முருகப்பெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
உய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்கார தேர் மேல் உயிர் காக்கவா.
பங்குனி உத்திர நாளில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தா வீட்டுக்கு சுபிட்சம் வரும், கடன் நீங்கி தனம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவுகள்ல முருகப்பெருமானுக்கு தான் முதலிடம் வந்துட்டு இருக்கும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய விரத நாள். தமிழ் மாதத்துல பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்கள்ல பனிரெண்டாவதா இருக்கக்கூடிய உத்திரமும் இணையும் நாள் தான் பங்குனி உத்திரம். எல்லா மாதத்திலும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்துக்கு அப்படின்னு தனி சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல தான் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் தேரெழுத்து சிறப்பு வழிபாடு வந்து செய்வாங்க. வைகாசியில வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை வைகாசி விசாகம் அப்படின்னும், தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிய தைப்பூசம் அப்படின்னு சொல்வது மாதிரி பங்குனியில வரக்கூடிய பௌர்ணமி பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி நாளும் விரத நாள் தான். அப்போ விரதமிருந்து வழிபட்டா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பா தை, வைகாசி, பங்குனி இந்த மாதங்கள்ல வரும் பௌர்ணமி முருகனுக்கு உகந்த விரத நாட்களா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பங்குனி உத்திரம் எந்த நாளில் வருது, எந்த நேரத்துல பௌர்ணமி திதி வந்து தொடங்குது, எந்த நேரத்துல உத்திர நட்சத்திரம் வந்து தொடங்குது, இந்த வருடம் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரமானது மிகவும் சிறப்பான அபூர்வ யோகங்களை கொண்ட பங்குனி உத்திரமா சொல்லப்பட்டிருக்கு. அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் பங்குனி உத்திரம் மார்ச் இருபத்தி ஐந்து அப்படின்னு கேலண்டர்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரமானது மார்ச் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பதினோரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வருடம் பங்குனி மாதத்தோட பௌர்ணமி திதியானது மார்ச் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி பதினேழு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் இந்த திதி வந்துட்டு நமக்கு வந்து இருக்கு. இதனால மார்ச் இருபத்தி நாலாம் தேதி விரதம் இருக்கணுமா, மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இதுல எந்த நாளை பங்குனி உத்தர நாளா எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்ற குழப்பம் பக்தர்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு. கரெக்டான நாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே துவங்கி இருந்தா கூட அன்னைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டுமே வந்து துவங்குது. அதனால பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளோட சூரிய உதயத்தின் போது என்ன திதி என்ன நட்சத்திரம் வந்துட்டு இருக்கோ அதுதான் அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமா கணக்குல வந்து எடுத்துக்கணும். அந்த வகையில மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் சூரிய உதயத்தின் நேரத்துல இந்த பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் வந்து இணைந்து வர்றதுனால இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் பங்குனி உத்திர நாளா கணக்குல எடுத்துக்கிட்டு பக்தர்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். ஆனா பெரும்பாலான முக்கியமான முருகன் கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே பங்குனி உத்திர சிறப்பு நிகழ்வுகள் வந்து நடைபெற இருக்கு. நீங்க விரதம் கடைபிடிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். ஆனா வழிபாடு மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே நாம துவங்கிடலாம். பொதுவாக பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவுல பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வந்துட்டு வழக்கம். இந்த வருடம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் துவங்கிறதுனால மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இரவு எளிமையான உணவுகள் அல்லது பால் பழம் மட்டும் உணவாக வந்து எடுத்துக்கிட்டு நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விரதத்தை வந்து துவங்கிடலாம். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முருகனுக்குரிய வழிபாடை வந்து செஞ்சுட்டு அன்னைக்கு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை வந்து நாம வந்து தொடரணும். முடிந்தவர்கள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். முடியாதவர்கள் அன்னைக்கு மாலை, அதாவது மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வந்து தரிசித்ததுக்கு அப்புறமா அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாம விரதத்தை முறையா வந்து கடைபிடிக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். அதற்கடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் அபூர்வமான பங்குனி உத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சிறப்புகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதை தான் நாம பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஆனா இந்த வருடம் இன்னொரு சிறப்பும் வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த வருடம் பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்தோட பனிரெண்டாம் தேதி அன்னைக்கே கூடி வருது. அனைத்துமே பன்னெண்டு என முருகனுக்குரிய எண்ணில வந்துட்டு வர்றதுனால இது ரொம்பவும் விசேஷமான ஒரு நாளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணி இருபத்தி மூணு நிமிஷத்திலிருந்து பகல் மூணு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த வருடத்தோட முதல் சந்திர கிரகமும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த சமயத்துல நாம விரத வழிபாடு செய்வது நமக்கு பல மடங்கு பலனை, அதிகமான பலனை வந்து தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை, அதாவது சோமவாரத்துல இந்த பங்குனி உத்திரம் இணைந்து வருவது மற்றும் ஒரு விசேஷம். இதனால இந்த வருடம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறப்போ முருகப்பெருமானுடைய அருளோடு சிவபெருமானின் அருளையும் நம்மளால வந்து பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பங்குனி உத்திர வழிபாட்டை நாம வீட்டிலேயே எளிமையாக எப்படி செய்யறது அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு காலையிலிருந்து இந்த உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கக்கூடிய நேரத்துக்குள்ள நாம வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்ய முடியாதவங்க அந்த தினம் முழுவதுமே நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இரட்டிப்பு பலன்கள் பெறணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் வழிபாடு செய்து திங்கட்கிழமையும் பங்குனி உத்தர வழிபாடு செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் அதுக்கப்புறமா வந்து குங்குமம் வந்து வைத்துக்கிறீங்க. வள்ளி தெய்வானுடைய இருக்கக்கூடிய முருகப்படம் வந்து சிறப்பு. இல்லாதவர்கள் எந்த ஒரு எந்த முருகனுடைய படம் உங்ககிட்ட இருந்தாலும் அந்த படத்தை வந்து சுத்தம் பண்ணி நீங்க குங்குமம் போட்டு வைத்து அதற்கு வந்து செவ்வரளி மலர்களால மாலை கட்டி போடுவது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. செவ்வரளி மலர் கிடைச்சா அந்த மாலை வந்து போடுங்க. இல்லை அப்படின்னா வாசனை மலர்கள் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அப்படின்னு அந்த பூக்களையும் நீங்க வந்து போட்டுக்கலாம். அடுத்ததா முருகனுடைய படத்துக்கு முன்பாக இன்றைய தினத்துல வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நாம வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி முடியாதவர்கள் அகல் விளக்குல நெய்யூற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். நெய்வேத்தியமாக கல்கண்டு பால், சர்க்கரை பொங்கல் இதை வந்து நாம வந்து செய்து படைக்கலாம். அனைவராலும் செய்ய முடிந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம பால் போட்டு சர்க்கரை போட்டு வந்து வைக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு பால் காய்ச்சி அதுல வந்து வைங்க. இதோடு வெற்றிலை பாக்கு, பழம் இதை வைத்து ஊதுபத்தி சாம்பிராணி இதையும் காட்டி முருகப்பெருமான மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த பதிவோட பின்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல நாம சொல்லி வழிபாடு செய்ய வேண்டிய மந்திரமும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லி இந்த வழிபாட்டின் போது முருகனுடைய திருநாமங்களையும் நாம வந்து சொல்லலாம். கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கலாம். இது அனைத்துமே முருகனுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக வந்து பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த நாள்ல யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் செய்வது அப்படின்றது உங்களுடைய வழிபாட்டை இன்னும் சிறப்பானதாக மாற்றும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம இந்த தினம் சிவபெருமானுக்கு உகந்த நாள். பௌர்ணமியும் சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமையும் இணைந்து வந்திருக்கு. சிவபெருமானுக்கு உகந்த இந்த நாளில சிவபெருமானை வழிபடுவதும் சிறப்பு. சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் நாம வழிபாடு செய்வது இன்னும் நல்ல பலன்களை நமக்கு வந்து தரும். இத்தனை சிறப்பு அம்சங்கள் நிறைந்த பங்குனி உத்திர வழிபாட்டை எளிமையான முறையில செய்தாலே நமக்கு முருகனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, அதை வந்து சுருக்கமா வந்து தெரிஞ்சுக்கலாம். சிவனுடைய மோன நிலையை கலைத்துவிட்ட மன்மதன் வந்து எரிக்கப்படுறாரு. அப்போ தேவர்கள் அனைவருமே வந்து கலங்கி நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதலாக தேவியை இந்த நாள்ல தான் sivan வந்து மனப்புரிந்து கொண்டார் அப்படின்றது புராணம். பங்குனி உத்திர தினத்துல தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் அலங்காரம் செய்து மந்திரங்கள் ஒலிக்க திருமணம் நடத்தி பல்லக்குல ஊர்வலமா பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பாங்களாம். இப்படி sivan தேவி மணநாள் பங்குனி உத்திரம்தான் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுது. இதே நாளதான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம், ராமன் சீதைக்கும் திருமணம், ரங்கமன்னார் ஆண்டாளுக்கும் திருமணங்கள் நடந்திருக்கதா புராணங்கள் வந்து எடுத்து சொல்லுது. தெய்வங்களோட திருமணங்கள் நடந்த அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரத்துல நாம வழிபாடு செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்கும், உங்க வீட்டுல வந்து சுபிட்சம் வரும், தனம் தானியம் வீட்டுல வந்து பெருகும், வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்துமே வந்து சுமூகமாக முடியும் அப்படின்னு சொல்றாங்க ஆச்சாரிய பெருமக்கள். இந்த பங்குனி உத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா வெகு விமர்சையா அனைத்து கோவில்களிலும் திருமண வைபவ பூஜைகள் வந்து நடைபெறும். குறிப்பா முருகன் கோவில்கள்ல விசேஷமான பூஜைகள் வந்து நடக்கிறதுனால அதுல கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு பிறவி பிணிகள் நீங்கும் அப்படின்ற ஐதீகம் வந்துட்டு இருக்கு. பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு விரதமிருந்து இறைவனை வழிபாடு செய்பவர்களுக்கு எல்லா சுபகாரியங்களும் தடையில்லாம வந்து நடக்கும். இந்த நாளில முருகனை வந்து வழிபாடு செய்வது எப்படி, உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, அதை பத்தி இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகன் வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்துல அருள் புரியும் பங்குனி உத்திர நாளன்று முருகன் வழிபாடு செய்வது அப்படின்றது தடைப்பட்ட திருமணத்தை கைகூட செய்யும். இந்த நாளில முறையா விரதம் இருக்கிறவங்களுக்கு வெகு விரைவிலேயே மனதிற்கு பிடித்தவரை மனமுடிக்கும் யோகம் வரும் அப்படின்றது நம்பிக்கை. முருகன் கோவில்கள்லையும் சரி sivan கோவில்கள்லையும் சரி சிறப்பு ஆராதனைகள் வந்து நடக்கும். கோவிலுக்கு தேவையான அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்தா சிறப்பான பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். இந்த நாளில கோவிலுக்கு கட்டாயமா போய் இறைவனை வந்து தரிசிக்கிறது, வீட்டுல குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றத நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிறவி பிணிகள் அனைத்துமே வந்து நீங்கும். அது மட்டும் அல்லாம முன்ஜன்ம கர்மாக்கள் கழிந்து விடுவதா சாஸ்திரங்கள் வந்து குறிப்பிடுது. பெரும்பாலான தெய்வங்கள் பங்குனி உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் புரிந்துள்ளதா புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில கன்னி பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டா நினைத்த வரன் அமையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் பங்குனி உத்தர நாளன்று முருக வழிபாடு செய்தா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இன்றைய தினத்துல வீட்டில விளக்கேற்றி முருகப்பெருமானை வைத்து வழிபடுவதும் வேல் வழிபாடு செய்வதும் மிகச்சிறந்த பலன்களை வந்து பெற்றுத்தரும். வேல் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வேல் வழிபாடு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலும் செய்வது மிக மிக வந்து சிறப்பு. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை எந்த அளவுக்கு உங்களால வந்து உச்சரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த நாளில் தொடர்ந்து உச்சரிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு பிரத்யேகமா உச்சரிக்க வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வந்துட்டு தர்றேன், இங்க ஸ்க்ரீன்லையும் வந்து தர்றேன், செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்க பூஜை பண்றப்போ ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிங்க. அப்படி உச்சரிக்கிறப்போ தடைப்பட்ட அனைத்து சுபகாரியங்களும் கைகூடி வரும். உடல் நலம், மனநலம் இந்த பாதிப்புகள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். பங்குனி உத்திர தினத்தன்றன்னைக்கு உச்சரிக்க வேண்டிய அதிசக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். படிக்கின்றில்லை பழனி திருநாமம், படிப்பவர்தான் முடிக்கின்றில்லை முருகா என்கிளை, முசியாமல் இட்டு மிடிக்கின்றில்லை, பரமானந்தம் மேற்கொள், விம்மி விம்மி நவிக்கின்றில்லை, நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. இந்த மந்திரத்தை இன்றைய தினம் வந்து குறைந்தது ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிங்க. அப்படி உச்சரிச்சுட்டு முருகனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் படைத்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இதெல்லாம் நம்ம வாசிக்கிறப்போ நல்ல அதிர்வலைகள் வந்து உண்டாகும். அதே மாதிரி ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை இந்த நாளில் நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிக்கிறவங்களுக்கு புது பலம் வந்து பெருகும், நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும். பொதுவாகவே பௌர்ணமி அப்ப இறை வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு விசேஷமான பலன்கள் தான். அதிலும் பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று பௌர்ணமியை வழிபடும் போது அதற்குரிய பலன்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவே அபரிமிதமா வந்துட்டு இருக்கும். அதனால இந்த நாளை தவற விடாம கோவிலுக்கு செல்றதும் கூட அது கூடயே வீட்டுல விரதம் இருந்து வழிபாடு செய்து பௌர்ணமி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்த அனைத்துமே அந்த முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு வந்து நடக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த தினத்துல நம்ம வீட்டுல இருந்தபடி குலதெய்வ வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும் அதை பத்தின தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். குலம் தெரியாமல் போனாலும் குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாது, குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்றது பழமொழிகள். பங்குனி உத்திர தினத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்தா இரட்டிப்பு பலன் வந்து கிடைக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டை கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகையின் போதும் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தின் போதும் வழிபாடு செய்வாங்க. இதுல பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரியதா வந்து சொல்லப்படுது. அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றதுனால அது உகந்த நாளாகவும் கருதப்படுது. மற்ற நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபடுவதை விட பங்குனி உத்தரத்தன்னைக்கு வழிபாடு செய்வது நல்ல பலனை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு.
பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில குடும்பத்தோட குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிகவும் வந்து சிறப்பு. உங்கள் முன்னோர்களால செய்யப்படும் பூஜை அபிஷேகங்கள் வந்து செய்து பொங்கலிட்டு குடும்பத்தோடு ஒற்றுமையா வழிபட்டா புண்ணிய பலன்களோடு முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. குலம் சிறக்கவும் குடும்ப மேன்மை வந்து பெறவும் குலதெய்வத்தை மகிழ்விக்க பங்குனி உத்திர நாள் நல்ல நாளா வந்து கருதப்படுது. ஒருவருடைய குலத்தை வழி வழியா பாதுகாக்கும் வலிமையும் சக்தியும் அவங்கவங்களுடைய குலதெய்வத்துக்கே இருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பான இந்த பங்குனி உத்திர நாளில குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டா நன்மைகள் கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு உங்களால போக முடியல அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறையில உங்க குலதெய்வத்துக்கு என்ன நைவேத்தியம் படையல் போடணுமோ அதை போட்டு மனமுருகி வழிபாடு செய்யுங்க. முழு பலனையும் உங்களால வந்து பெற முடியும். ஏற்கனவே நம்ம சேனல்ல குலதெய்வ வழிபாடு எப்படி வந்து செய்யணும் அதை பத்தின தகவல் வந்து கொடுத்துருக்கேன். அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. குலதெய்வத்துக்கான மந்திரமும் நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதியில வழிபட வேண்டிய திதி தேவதை யாரு, எப்படி வழிபாடு செய்யணும் அதை பத்தின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி திதியில நித்யா வழிபாடு வந்து செய்யணும். பௌர்ணமி நாளில வீட்டிலும் கோவிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது மூலமா நம்மளால சிறந்த பலன்களை வந்து பெற முடியும். பௌர்ணமி அன்னைக்கு திதி வந்து பாத்தீங்கன்னா நித்யா தேவதையை வந்து முறையா வணங்கினா தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி திதியில வழிபட வேண்டிய திதி நித்யா தேவதையோட பெயர் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சித்ரா நித்யா. திதி நித்யா தேவிகள்ல பதினைந்தாம் நித்யா தேவி தான் சித்ரா. பல பலன்னு மின்ற கிரகணங்களை வீசிடும் திருமேனியில இருப்பாங்க. பல்வேறு ரத்தினங்கள் பதித்த மகுடத்தில் பிறைமதி சூடியவள் வெண்பட்டாடை உடுத்தி பல்வகையான ஆபரணங்களை மேனி முழுவதும் அணிந்து அழகே வடிவாய் திகழக்கூடிய அன்னை தான் இந்த சித்ரா நித்யா. கனவிலும் நினைவிலும் அடியவர்கள் இதயத்தில் வந்து வீற்றிருப்பவள். உதிக்கின்ற சூரியனைப் போல ஞான ஒளி வீசி அறியாமை இருளை விரட்டுபவள். அண்டங்கள் அனைத்திலும் மகிமை வெளிப்பட திகழ்பவள். தனி பெரும் பரம்பொருள். பாசம் அங்குசம் அபயம் வரதம் தரித்த நான்கு திருக்கரங்கள் கொண்ட இவள் பக்தர்களின் பயத்தை நாசம் செய்பவள். சர்வானந்தமயி என்றும் நிலையானவள். பௌர்ணமி திதியில் நித்யா தேவியரை வழிபட அம்பாளோட பரிபூரண அருளை வந்து பெற முடியும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து வந்ததுக்கு அப்புறம், அதாவது பௌர்ணமி நாளன்று நிலவு வந்து வந்ததுக்கு அப்புறமா இரவு ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ள நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலவெளி வெளிச்சம் வந்து வரக்கூடிய இடத்துல வந்து நின்றுக்கிட்டு நிலவை பார்த்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து தீரணுமோ அதை சொல்லி உங்களுடைய தேவைகளை சொல்லி இந்த சித்ரா நித்யா தேவதையை நினைத்து மனமுருகி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வேண்டியது அனைத்துமே வந்து நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நித்யா தேவதையும் வழிபாடு செய்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கி உங்க வாழ்வில் நீங்கள் நினைத்த அனைத்தையும் அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.